அக்கா, மாமா ஒரு பொண்ணை கல்யாணத்துக்கு.
ம், என்னது மாமா ஒரு பொண்ணா? எப்பறம் எனக்கு போய் இப்படி துரோகம் பண்ணாரு?
அக்கா
ஒரு நிமிஷம் பொறுடா. அத்தை, உங்க பையன் என்ன பண்ணாரு தெரியுமா அத்தை? வேற ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்காரா அத்தை? நான் என்ன பண்ணுவேன்? ஒரு நிமிஷம் பொறுடா. மாமா, உங்க பையன் ஒரு பொண்ணு கூட பார்க்ல சுத்திக்கிட்டு இருக்காரா மாமா?
அக்கா ஒரு நிமிஷம்.
ஏ ஒரு நிமிஷம் பொறுடா. அதை எப்படி மாமா என் வாயால சொல்ல முடியும்? அம்மா, சீமை இல்லாத மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு கெட்டி வச்சே அம்மா. அவன் வேற ஒரு பொண்ணு கூட ஆஸ்பத்திரியில இருக்கானாம்மா. எதுக்கு போனான்னு எனக்கு எப்படிம்மா தெரியும்? இதுக்கப்புறம் நான் வாழ மாட்டேன், நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் விடுறேன். அம்மா, ஏய், எதுக்கு நான் என்ன அடிக்கிறேன்?
பைத்தியக்காரி, முதல்ல நான் என்ன சொல்றேன்னு கேளு. சும்மா போட்டு கத்திக்கிட்டேவும்.
என்ன உங்க மாமா ஒரு பொண்ணு கூட ஓடி போயிட்டாரா? அதானே?
மாமா என் கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்காரு. நம்ம எல்லாம் போனோம்னா போய் அந்த பொண்ணை பார்த்து ஓகேனா கல்யாணத்துக்கு ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்ல வந்தேன்.
அதானே பார்த்தேன், இப்படி ஒரு கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும்போது எனக்கு போய் துரோகம் பண்ணாரா? இன்னொன்னு உங்க மாமா அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாரு. அத்தை, ஒண்ணு இல்ல அத்தை, பிராங்க் அத்தை. அதானே என் புருஷன் எனக்கு துரோகம் பண்ணுவாரா? சரிங்க அத்தை.
நான் ஒரு பொண்ணுன்னு தானே வாயை திறந்தேன். இந்த பொம்பளைங்க எல்லாம் என்ன சேட்ஜிபிட்டியை விட இவ்வளவு மோசமா இருக்காங்க. உடனே ஒரு கதையை கிரியேட் பண்ணிட்டாங்களே. ஐயோ.